ஓசூர் அருகே சேறும் சகதியுமாக காட்சியளிக்கும் பிரதான சாலை. சேற்றில் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பேகேப்பள்ளி பகுதியில் எழில் நகர் குடியிருப்பு பகுதி செல்லும் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கான பிரதான சாலை பழுதாகி குண்டும் குழியுமாக இருந்தது. இந்த சாலையை தார் சாலையாக புதுப்பிக்க ஏற்கனவே டெண்டர் விடப்பட்டு சுமார் 45 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை அமைப்பதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடர்ந்து அந்த சாலையை புனர் அமைப்பதற்கான பணிகள் துவங்கப்படாமல் உள்ளன என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனிடையே அந்த சாலையில் ஏர்டெல் தனியார் நிறுவனம் கேபிள் பதிப்பதற்காக சாலையை தோண்டி சரிவர மூடாமல் சென்றுள்ளனர். இதனால் கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக அந்த சாலை சேறும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக இந்த சாலை வழியாகத்தான் ஏராளமான குடியிருப்பு வாசிகள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பணியாளர்கள், தொழிற்சாலைகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள் என பல தரப்புப்பட்ட பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய சாலையாக உள்ளது. நேற்று மற்றும் நேற்று முன்தினம் தொடர் மழையில் மற்றும் இரவு பொழுதுகளில் விட்டு விட்டு பெய்த வரும் கனமழையின் காரணமாக மண் சாலை முழுவதுமாக சேறாக மாறி இருசக்கர வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்ட முடியாத நிலைமைக்கு சிரமத்திற்கு தள்ளப்பட்டு கீழே விழுந்திடும் அபாயமும் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக இந்த சாலையை தார் சாலையாக அமைக்க வேண்டும் என கோரிக்கையுடனும் சாலையில் உள்ள சேற்றில் நாற்று நடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதற்கு பின்னும் துரிதமாக இந்த சாலையை சீர் செய்யப்படாமல் இருந்ததால் ஏராளமான பொதுமக்களை திரட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் ஈடுபட போராட்டங்களை முன்னெடுக்க கூடும் என அப்பகுதியினர் எச்சரித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.